ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோ செம ஃபன்னியாவும் என்டர்டைன்மெண்டாவும் போகும்போது, அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க.
சார் பந்து போடுற முடிஞ்சா அடிச்சுக்கோங்க.
யோ பவுலரு, உயர் அதிகாரி மேல இருக்க வன்மத்தை நல்லா காட்டிட்டயா.
டேய், இதான் சாக்குன்னு பழி வாங்குறியா? மவனை ஸ்டேஷனுக்கு வராமல போயிடுவேன்.
நம்ம சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடுறோம் அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
தம்பி, ஓவரா மூவ்மெண்ட் போட்டா கடிச்சல இப்படிதான் ஆகும்.
இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நான் அடுத்த வீடியோஸ் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வடிவேலு படத்துல பண்ண மொபைல் கட்டிங்க இவர் உண்மையாவே பண்ணி காமிச்சிட்டாரு.
Mobile cutting sir, mobile cutting.
Mobile cutting?
ஆமா சார், காலம் போற வேகத்துல நீங்க எங்களை தேடி வர வேணாம் சார், நாங்க உங்களை தேடி வர்றோம் சார். டிராபிக்லயும் ரயில்வே கேட்லயும் ஏன் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க? இந்த மாதிரி நேரத்துல இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு டைம் மிச்சம் சார்.
உலகத்துல இவ்வளவு வேகமா குழந்தை பிறந்தது இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் தாத்தா மிரண்டாரு.
டேய் வேணா சொன்னா கேளு, இது நாங்க குளிக்கிற குளம், வேற யாரும் குளிக்க கூடாது. டேய் சொல்றது கேளுடா, நில்றா. கொய்யால டேய், சொல்ல சொல்ல கேட்காம குளிச்சா இருடா, உன்னை என்ன பண்றேன் பாருடா, உன்னை ஜட்டியோட ஓட விடுறேன்டா. அண்ணே அண்ணே பிலீவ் ரெடினே.
இப்ப படிக்கிறேன் பாரு தம்பி, இந்த வாங்கிக்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இவர் போட்டிருக்க இந்த செப்பல் பிஞ்சு போகாது, தேஞ்சு போகாது, ஏன் யாரும் திருடிட்டு கூட போக முடியாது.
ஏன்பா?
ஏன்னா இது செப்பலே கிடையாது.
என்னோட பினான்சியல் கண்டிஷன் இப்படிதான் இருக்கு, காசு கொடுத்து செருப்பு வாங்கலாம் முடியாது, இப்படி ஸ்டிக்கர் வேணா ஒட்டிக்கலாம்.
ஏன், எதுக்கு?
I think அநேகமா இதுவும் அவரோட வீடா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டு வாசல்ல சிசிடிவி கேமரா இருக்குன்னு பார்த்தா
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
கண்டிப்பா இதுவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்களா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மச்சான் ட்ரோனை பறக்க விடுறா.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
என்ன அது பின்னாடி ஏதோ அரிக்குது. நோண்டி பார்ப்போம். என்ன மஞ்சளா இருக்கு, மோந்து பார்ப்போம். ஒரு மாதிரி தான் இருக்கு, நக்கி பார்ப்போம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
கையெடு, இவன் வாந்தி எடுக்க வைக்காம விடமாட்டான்.
பயபுல எப்படியெல்லாம் அந்த பொண்ணுக்கு லவ் ப்ரொபோஸ் பண்ணுது பாருங்க. ஒரே லவ் ஐட்டமா வாங்கி பில்லு போட கொடுத்துருக்காப்ல. இதுல இந்த பொண்ணு உஷாராயிடுச்சு.
என்ன என்ன இதெல்லாம்?
நாட்டுப்பட்டுல இந்த குட்டி பையன் அடிச்சு விட்டது போல எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது பிரேயர் சாங் போட்டாங்க. உடனே அதே இடத்துல அசையாம நின்னுட்டு இருக்கான் பாருங்க.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட கத்துக்கிடணும்.
காலையில பொங்கல் தின்ட்டு வந்தது ஒரே மந்தமா இருக்கு.
ட்ரெயின் வர வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது. சீக்கிரம் வீட்டுக்கு போறேன்னா பொண்டாட்டி சோத்துல தண்ணியை ஊத்திடுவா.
உச்சா போறதுக்கு எவ்வளவு தூரம் வர வேண்டியதா இருக்கு. இங்கதான் யாருமே இல்ல. இப்படி உட்காந்து காத்தோட்டமா போக வேண்டியதான்.
వర్త్ వర్త్ మనం చేసిన పనులన్నీ వర్తే వర్మ వర్త్.
కళ్ళు చెదిరిపోయేలా ఉంది వర్మ.
మైండ్ బ్లోయింగ్, ఏరే లెవెల్ వర్మ.
சிவனாண்டி எல்லாத்தையும் பார்த்துட்டியாப்பா?
பாத்துட்டியா?
பொம்பளை சண்டையை நிறைய பார்த்திருப்பீங்க, ஆனா இப்படி ஒரு சண்டையை பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த ஆயா நக்கல் பண்றதுல 40 அவார்டு வாங்கியிருக்கான். இந்த பொண்ணோட சிரிப்பை கொஞ்சம் கேளுங்களேன். என்னடி சிரிப்பு இது?
Ma'am, Deepti ma'am, Chandu thank you.
தூங்கிட்டு இருந்தவன் சவுண்ட் கேட்டதும் ஜாக்கி சானா மாறிட்டானே.
டேய், இந்த ஆர்வம் விளையாட்டா இருந்தாலும் எனி டைம் அலாட்டா இருப்பான்டா.
எல்லாரும் அந்த பச்சை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அந்த ப்ளூ சட்டை மட்டும் இதுதான் சான்ஸ்னு அந்த லேடி போலீஸை பிடிச்சிட்டு விட மாட்டான் பாருங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்க தலைவரே, நான் காப்பாத்துறேன்.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே.
அம்மாடி, புதுக்கார ப்ரொமோட் பண்ண வந்த இந்த பொண்ணை இந்த பயப்புல எப்படி வெறிக்க வெறிக்க பாக்குறான் பாருங்க.
என்ன முட்டையை விட்டுட்டு மறுபடியும் இங்கே பாக்குறா? அம்மாடி, காம பார்வையாளருக்கு. ஆஹா.
புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சீங்களாடா? ஃபயர்டா, நெருப்புடா, நெருங்கடா.
ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சோ கண்ணே.
சோலி முடிச்சு. ஏய், என்னங்கடா நடு ரோட்ல நின்று சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
டேய், அப்படிதானே சண்டை போடுவோம். யாரா நீ? ஐயோ போலீஸா? சார் சார் மன்னிச்சிருக்க sir. Left right left right salute.
நக்கல்யா அவனுக்கு.
ஏமா இனிமே ராட்டினத்துல போகணும்னு கேப்ப.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
கார்ல மட்டும் தான் ரிக்ளைன் சீட் இருக்குமா, ஏன் பைக்ல வைக்க கூடாதா அப்படின்னு யோசிச்சு இந்த பயப்புள்ளைங்க டெக்னாலஜியை யூஸ் பண்ணி என்னமா ஒரு சீட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. சரி, தியேட்டர்ல தான் அக்க போர் பண்றீங்கன்னு பார்த்தா ரோட்ல கூட அம்மா இப்படி அக்க போர் பண்ணுவீங்க.
நீயும் கிலாடி தந்திரபாடி டாப் டு பாட்டம், மாபெரும் ஐட்டம் மாபெரும் ஐட்டம்.
रुको जरा, सबर करो.
நேற்று ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம், பார்த்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம்.
என்ன பண்ணுதுங்க இதுக்கு ரெண்டு ஸ்விம்மிங் பூல்ல?
The Bluetooth device is connected successfully.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இவரை பாராட்டுறானுங்களா இல்ல கலாய்க்கிறானுங்களான்னு தெரியலையே. அது இந்த சார் வேற என்கரேஜ் பண்றாரு.
ஆசிரியரை பற்றி அரசு பள்ளி மாணவர்கள் அசை இசையுடன் அருமையாக பேசுவார்கள், அதை கவனிங்க.
பள்ளிக்கூடத்துல போடுவாங்க சோறு, எங்க ஐயா தான் எங்களுக்கு சாரு.
ஒன்று,
எங்க ஐயா தான் எங்களுக்கு சாரு.
ரெண்டு,
சோத்துல இருக்கும் பள்ளி எங்க ஐயா தான் கில்லி.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்னது இது, வாய்க்குள்ள ஊசியை விட்டு தச்சிட்டு இருக்கானுங்க. ஓ, கண்ணத்துல குழி விழுறதுக்கு இப்படிலாம் கூட பண்றானுங்களா? வர வர இவங்க அக்க போறதுக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. போக போக இன்னும் என்ன பண்ண போறாங்களோ தெரியல. இப்படி ஒரு யோகாசனத்தை இது வரைக்கும் யாரும் பண்ணிருக்கவே மாட்டாங்க. இந்த ஆசனத்துக்கு பேரு குடியாசனம். குடிச்சு புட்டு எப்படி குப்புற கிடக்குறாரு பாருங்க.
இந்த கலைகள் அனைத்திலும் தேர்ச்சி பெற்றவன் போதி தர்மன். பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தும் வசித்துவ கலையையும் பயின்றவன்.
இந்த யானை பயங்கரமான நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஃபேனா இருக்கும் போலயே. கடைசியில கொடுத்தது பாருங்க ஒரு போஸ். என்னடா பாக்குற, நான் லெஃப்ட் காலை ஏர்ல வச்சு ரைட்டு காலை தூக்கி உதப்பண்டா. சார் ஆடினாருன்னா ஸ்டேஜை இடிஞ்சு விடுற அளவுக்கு ஆடுவாரு. அப்படிப்பட்ட dancer.
I am a little star, அவன் நான் சூப்பர் ஸ்டார். பார்த்தாக்கா சுட்டி பையன்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான videos அடிக்கடி பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.